சேப்பங்கிழங்கை வச்சு இவ்வளவு நாள் இப்படி செய்யாமல் விட்டுட்டோமேன்னு யோசிப்பீங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே புதுமையான அருமையான ரெசிபி, ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நான் 250 கிராம் அளவுக்கு சேப்பங்கிழங்கு எடுத்திருக்கேங்க. அதாவது 1/4 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இதே மாதிரி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. சேப்பங்கிழங்கை நான் சுத்தமாக கழுவி அலசி எடுத்துட்டேங்க. இதை நாம் குக்கரில் போட்டு வேக வச்சா நல்லா பஞ்சு மாதிரி வெந்து கிடைக்கும். நமக்கு அந்த கன்சிஸ்டன்சி தான் நமக்கு வேணும். அதனால் நான் குக்கருக்கு மாற்றி விட்டுக்கிறேன். வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேப்பங்கிழங்கு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு 250 ml அளவுக்கு ஊற்றிருக்கிறேன். குக்கர் மூடியில் கேஸ்கட் போட்டுக்கோங்க, வெயிட்டும் போட்டுக்கோங்க. மூடி போட்டுடலாம். இப்போ இதை ஸ்டவ்வில் வச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் நான் குக்கர் பாத்திரத்தை வச்சுட்டேங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு விசில் விட்டுடுங்க. அப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 விசில் விடுங்க. 3 விசில் விட்டால் தான் நல்லா இழைய வேகும். நான் 4 விசில் விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ பாருங்கள், ப்ரெஷரும் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. நான் மூடியை ஓப்பன் பண்ணுறேன். கிழங்கு பாருங்கள், நல்லாவே வெந்திருக்குது. இதை அப்படியே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சூடாக இருக்குது, அதனால தான் என்னால் கை வைக்க முடியல. இந்த மாதிரி கரண்டி வச்சு எடுக்கிறேன், வலை கரண்டி வச்சு. இதை அப்படியே பிளேட்டுக்கு மாற்றிட்டு கொஞ்சம் சூடு ஆற விட்டால் தான் நம்ம உரிக்க முடியும். சேப்பங்கிழங்கு இப்போ நல்லா சூடு ஆறி இருக்குங்க. கிழங்கு பாருங்கள், நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது. நான் தோல் உரிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் கேட்பீங்க, சாதாரணமாக தண்ணியில் போட்டு வேக வச்சாலே போதுமே, இதுக்கு எதுக்கு குக்கரில் போடணும்னு சொல்லிட்டு. நாம் வந்து சேப்பங்கிழங்கை மேஷ் பண்ணணும். அதுக்கு நல்லா இழைய பஞ்சு மாதிரி வேகணும். அதுக்காக தான் நான் குக்கரில் போட்டு வேக வச்சேன். பாருங்கள், எந்த அளவு பஞ்சு மாதிரி அப்படியே கை வச்சோன்னே நசங்குது. இந்த அளவுக்கு வேகணும். அதுக்காக தான் இத்தனை விசில் நம்ம 4 விசில் விட்டு வேக வச்சுருக்கோம். இதே மாதிரி எல்லாத்தையும் நான் உரித்து எடுத்துக்கிறேன். சேப்பங்கிழங்கு எல்லாத்தையும் தோல் உரித்து எடுத்தாச்சுங்க. இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றி விட்டுக்கலாம். மாற்றிட்டு இதை நீங்கள் கைகளால் கூட மசிச்சு எடுக்கலாம். நான் மேஷர் யூஸ் பண்ணி நல்லா மசிச்சு எடுத்துக்கிறேன். சேப்பங்கிழங்க நல்லா மேஷ் பண்ணியாச்சுங்க. நல்லா மாவு பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கணும். இதில் நாம் நல்லா கிறிஸ்பியாக வர்றதுக்காக நான் பச்சரிசி மாவு சேர்க்குறேன். வறுத்த மாவு, வறுக்காத மாவு எது வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கூடவே 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், பொடிசாக இருக்கிற மாதிரி. இதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். பொடியாக நறுக்குன கருவேப்பிலை இதையும் சேர்த்து விட்டுக்கலாம். பொடிசாக நறுக்குன ஒரு பச்சை மிளகாய் அதை சேர்த்துக்கலாம். கூடவே பொடிசாக நறுக்குன கொத்தமல்லி தழை அதையும் சேர்த்து விட்டுறலாம். நம்ம காரத்துக்காக பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோங்க. இருந்தாலும் அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகப்பொடி. சப்போஸ் சீரகப்பொடி இல்லைன்னா சீரகம் சேர்த்துக்கோங்க அரை டீஸ்பூன் அளவுக்கு. 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு. நாம் எல்லா பொருளும் சேர்த்து விட்டுட்டோங்க. இதை நல்லா ஒன்று சேர்த்து நம்ம கலக்க பிசையணும். கைகளை வச்சு பிசைஞ்சுக்கோங்க. நம்ம அவசரப்பட்டு தண்ணி ஊற்றக்கூடாது. கிழங்குல இருக்கிற அந்த ஈரப்பதமே போதுமானதாக இருக்கும். தேவைப்பட்டால் தெளிச்சுக்கலாம். நான் எக்ஸ்ட்ராவாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்து விட்டேங்க. ஏன்னா இதில் ஈரப்பதம் அதிகமாகவே இருந்தது. நான் சுத்தமாக தண்ணி சேர்க்கவே இல்லை. அந்த கிழங்குடைய ஈரப்பதத்தில் தான் நான் பிசைஞ்சிருக்கேன். ஏற்கனவே நம்ம 4 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்தோம். எக்ஸ்ட்ராவாக 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்து 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு நமக்கு கெட்டியான பதத்துக்கு வரணும். எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. கையில் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் தொட்டுக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் தொட்டு அப்படி 2 கையிலையுமே அப்ளை பண்ணிக்கோங்க. இதிலேருந்து கொஞ்சம் சின்ன பால் சைஸ்க்கு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துட்டு அதை அப்படியே ரவுண்ட் ஷேப்புக்கு கொண்டு வந்துட்டு கையில் வச்சுட்டு அப்படியே ஒரு ப்ரெஸ்ஸிங் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இதே மாதிரி எல்லா பீஸையும் நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். நாம் பிசைஞ்ச அந்த மிக்ஸை பாருங்கள். எல்லாத்தையுமே நான் உருட்டி ரவுண்ட் ரவுண்டாக அப்படியே வடை போல் தட்டி வச்சுருக்கேன். அதுக்காக இது வடை கிடையாது. ஆனால் நீங்கள் விருப்பப்பட்டால் இதை இப்படியே கூட பொரித்து சாப்பிட்லாம். ஆனால் நான் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் ஆகணும்னு நினைக்கிறேன். இதை ஒரு குட்டி பவுல் எடுத்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு சேர்த்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் இதை நாம் கரைச்சி எடுக்கணும். ஃபோர்க் ஸ்பூன் வச்சு கரைச்சிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக நம்ம கட்டியெல்லாம் உடச்சி கலக்கிடலாம். அதுக்கு தான் நான் ஃபோர்க்கு யூஸ் பண்ணுறேன். இல்லைன்னா விஸ்கு வச்சு கரைக்கணும். நம்ம கொஞ்சமாக கரைக்கிறதுக்கு இதுவே போதும். பாருங்கள், உடனே மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் போதும். ரொம்ப திக்காக இருக்கணுன்ட்டு அவசியம் இல்லை. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சமாக கார்ன்ஃப்ளெக்ஸ் எடுத்திருக்கேன். அதாவது கார்ன் சிப்ஸ், பொரிக்காத சிப்ஸ் இது. இதை மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸில் வச்சு 2 வாட்டி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி கொஞ்சம் பொடிச்சு எடுத்துக்கணும். நான் இதில் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் குருணை குருணையாக இருக்கிற மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 2-3 வாட்டி பல்ஸில் வச்சு ஆன் பண்ணி ஆஃப் பண்ணாலே போதும். இதை நான் பிளேட்டில் மாற்றி விட்டுறேன். நாம் உருட்டி தட்டி வச்சதும் ரெடியாக இருக்குது. பாருங்கள், கார்ன்ஃப்ளவர் மிக்ஸ் பண்ணதும் ரெடியாக இருக்குது. அரைச்ச கார்ன் சிப்ஸ் அதுவும் ரெடியாக இருக்குது. இப்போ இதிலிருந்து நம்ம ஒரு பீஸை இப்படி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதை நம்ம கரைச்ச சோள மாவில் போட்டுக்கலாம். போட்டுட்டு அப்படியே அந்த ஃபோர்க் ஸ்பூன்லேயே ஒரு பரட்டி பரட்டிட்டு அப்படியே அதிலே நம்ம எடுத்தோம்னா நல்லா அந்த ஈரப்பதம் வடிஞ்சு வரும். இப்போ இதில் மாற்றிக்கலாம்.
இதை போட்டு டிப் பண்ணிக்கலாம். இதில் தான் நீங்கள் டிப் பண்ணணும்னு கிடையாது, நீங்கள் ப்ரெட் க்ரம்ஸில் கூட செய்யலாம். இதில் செய்யும் பொழுது நல்ல க்ரன்ச்சினஸ் கிடைக்கும். இதை நாம் அப்படியே வடையாக செய்யாமல் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்பொழுது நல்லா க்ரன்ச்சியாக நல்லா கட்லெட் டேஸ்ட்டில் கிடைக்கும் நமக்கு. இந்த மாதிரி பெரட்டி எடுத்து வச்சுக்கணும். இதே மாதிரி எல்லா பீஸையுமே நம்ம பெரட்டி எடுத்துக்கலாம். எல்லா பீஸ்லையுமே பாருங்கள், நான் கார்ன்ஃப்ளவர் மாவில் கரைச்சி தண்ணியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த கார்ன் சிப்ஸ் நம்ம அரைச்சதில் போட்டு பெரட்டி எடுத்துட்டேன். எல்லாமே நம்ம ஓவராலாக முடிச்சிட்டோம். இவங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா ஒரு அரை மணி நேரம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திங்கன்னா நம்ம மேலே போட்ட அந்த கார்ன் சிப்ஸ்லாம் நல்லாவே செட் ஆகிடும், உதிராமல் இருக்கும், எண்ணெயில் உதிர்ந்து வராது. மிச்சம் பார்த்தீங்கன்னா இந்த அளவு கார்ன் சிப்ஸ் எனக்கு மீந்திருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். நாம் எடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு கப்பு தான் எடுத்தோம். அதனால் அளவாக பார்த்து அரைச்சிக்கலாம். ஆனால் இது வீணாகாது, இதை நம்ம வேற ஒரு ரெசிபிக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ இதை பொரிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொரிக்கிறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் கடாய் வச்சு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேங்க. நல்லா எண்ணெய் சூடான உடனே லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. நான் இப்போ லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ ஒவ்வொரு பீஸாக நம்ம போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெயில் போட்ட உடனே ஒரு 30 செகண்ட் கம்முன்னு விட்டுடுங்க. கரண்டியை போட்டு நம்ம கலரக்கூடாது. இப்போ ஒரு 30 செகண்ட் ஆயிடுச்சு. நான் அப்படியே பெரட்டிக்கிறேன். நம்ம சேப்பங்கிழங்க வேக வச்சு தாங்க சேர்த்துருக்குறோம். அதனால் ரொம்ப நேரம் வேக விடணும்னு அவசியம் இல்லை. நாம் அதில் சேர்த்த அந்த வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் தான் வேகணும். அது வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். இந்த மாதிரி ஒரு 2 தடவை பெரட்டி விட்டாலே போதும். நல்ல கோல்டன் கலர் வந்த உடனே நாம் எடுத்துடலாம். எண்ணெயில் போட்டு கிட்டத்தட்ட 3 நிமிஷம் ஆயிருக்குங்க. நான் இது வரைக்கும் 2-3 தடவை பெரட்டி விட்டுட்டேன். இப்போ பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகிட்டு வருது. இதே பிரெட் க்ரம்ஸ் போட்டோம்னா உடனே செவந்துடும். இந்த கார்ன் சிப்ஸ் போடுறதுனால நமக்கு உடனே செவக்கவும் செவக்காது. நல்லா ஃப்ரைடு சிக்கன் மாதிரி நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். இப்போ நாம் இதை எடுத்துடலாம். இந்த கலர் நமக்கு கரெக்டாக இருக்கும். எண்ணெய் வடியறதுக்காக இந்த கரண்டிக்கு நான் மாற்றிக்கிறேன். நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தாங்க பொரிச்சிட்ருக்கிறேன். ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், வச்சா சட்டுன்னு கலர் சேஞ்ச் ஆகிடும். நல்லா எண்ணெய் வடிய விட்டுட்டு எடுத்துக்கோங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே அப்படியே சாப்பிட்ணும் போல் இருக்குது. நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். இப்போ டிஷ்யூ பேப்பர் போட்டால் பிளேட்டுக்கு நான் மாற்றிக்கிறேன். மிச்சம் இருக்கிற எண்ணெயும் அது உறிஞ்சிரும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், சேப்பங்கிழங்கை வச்சு அருமையான ரெசிபி நம்ம செஞ்சுருக்கோம். நல்ல முறுமுறுப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். சேப்பங்கிழங்கை நம்ம வறுவல் குழம்பு செஞ்சால் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி கிறிஸ்பியாக பொரித்து கொடுத்து பாருங்கள். ஒன்று கூட தட்டில் மிச்சம் இல்லாமல் சாப்பிட்ருவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ எப்படி இருக்குது நான் உங்களுக்கு சாப்பிட்டே காட்டிடுறேன். ஒரு பீஸ் கட் பண்ணுறேன். எவ்வளோ சாஃப்டாக கத்தி இறங்குது பாருங்கள். மேலே நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும்.
இப்படி கட் பண்ணிவிட்டு இதை சாஸில் தொட்டுட்டு சாப்பிட்டா அட்டகாசமாக இருக்கும். சூடாக இருக்குது, அதனால் மொத்தமாக என்னால் வாயில் போட்டுக்க முடியல. கொஞ்சமாக தான் நான் கடித்து சாப்பிட்டேன். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. அந்த கொழகொழப்பு எல்லாமே தெரியலை. நம்ம சேர்த்த அந்த உப்பு, காரம், வெங்காயம் எல்லாமே கரெக்டாக இருக்குதுங்க. எதுவுமே வந்து கூடவும் இல்லை குறையவும் இல்லை, பர்ஃபெக்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகுடல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.